இந்த ராமேஸ்வரத்துல இருக்கிற மடம் முழுக்கலும் நெல்லு மூட்டையா எடுத்து வந்துட்டே இருக்கு எங்க பார்த்தாலும்.
ம். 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 ம்.
அவருக்கு புரியல, இது ஒரு சின்ன தீவு, அந்த ராமேஸ்வரம் மடத்துலயும் ஒன்றும் இந்த காஞ்சி மடம் வேற மடம் ஒரு இடம் பெரிய இடத்துல ஊர்ல இருக்கிற மரமா இருந்தா நூத்துக்கணக்கான ஜனங்கள் இருப்பா, அது செலவாகும்.
இதுக்காக வர்றது. மக்கள் வருவாங்க. ம்.
அங்கேயும் இருக்கிறதே 2 பேர் 4 பேர், சின்ன தீவு, இதுல எதுக்கு இத்தனை நெல்லை வச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு அவருக்கு புரியல.
ம்.
உடனே மடத்து மேனேஜருக்கு லெட்டர் எழுதிக்கிட்டு இருக்கு, இங்க பெரியவா சொன்னான்னு இங்க இத்தனை வந்துன்னு இருக்கே, நான் இதை என்ன பண்ணணும் அப்படின்னு.
ம். ம்.
பெரியவர் ஒன்னும் சொல்லல, வாங்கி வச்சுக்க சொல்ல, அவ்வளவுதான்.
ம். அவ்வளோதான். ஆ.
இப்படி சொல்லி சொல்லி அந்த மடம் முழுக்கலும் நெல்லு மூட்டையா வர, அங்க இடம் இல்லைன்னு சொல்ல, பக்கத்துல ஏதாவது வாடகைக்கு இடம் கிடைச்சா அங்க எடுத்து வச்சுக்கோன்னு சொல்ல, அந்த இடமும் ரொம்ப அந்த விஸ்வநாதனுக்கு என்ன பண்ணுன்னு தெரியல.
ஆ. ம். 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 ம்.
அவர் நேரே கிளம்பி காஞ்சிபுரம் வந்துட்டார்.
வந்துட்டார். ம்.
நேரே கேட்டுடணும்னு வந்து கேட்கிறார், இந்த மாதிரி நெல்லு மூட்டையா வந்துன்னு இருக்கு, நான் என்ன பண்ணு தெரியல, அப்படி வெறுமனை அடுக்கி வச்சா எலி எலி வந்து அதை வேணும் பண்ணலான்னு பண்ணலாம்,
இது பண்ணிடும், நாசம் பண்ணிடும். ம்.
நான் என்ன பண்ணலாம், இல்ல ராமநாத சுவாமி கோவிலுக்கு கொடுக்கட்டுமா, நமக்கு இவ்வளவு செலவு இல்லை அப்படின்னா நான் கோவிலுக்கு கொடுக்குறேன்னு கேட்கலையே, மடத்து கொடுன்னு தானே கேட்டிருக்கேன் அப்படின்லாம் சொல்லி அவர் எதுக்கு என்ன பண்ணணும்னே சொல்றதே சொல்லவே இல்லை.
ம். ம். ம்.
இவர் நிஜமாவே வெறுத்து போயிட்டார். இதுக்கு மேல நான் வந்தா என்ன பண்றது அப்படின்னு. உடனே பெரியவர் சிரிச்சுட்டு சமுத்திரத்துல அடுக்கி வையின்ட்டு, கடல்ல தூக்கி அடுக்கு அப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நிர்தாட்சியமா ஏந்துன்னு உள்ள போயிட்டார்.
ஆ. ஓ! ஆ. ம்.
இவர் போன இந்த விஸ்வநாதனுக்கு என்ன பண்ணுன்னு தெரியல. இவர் ஒழுங்கா பதிலும் சொல்லலை, எதுக்காக இதை வச்சுக்கணும்னு தெரியல.
ம். ம்.
அவர் திரும்பி ஏமாத்தத்தோட ராமேஸ்வரம் போயாச்சு.
ம்.
போன அடுத்த வாரமே ஒரு புயல், கடுமையான மழை புயல்.
ம். ம். ம்.
அந்த அந்த 62ஆம் வருஷம் வாக்குல அடிச்ச அந்த புயல் பார்த்தீங்கன்னா இன்னைக்கும் தனுஷ்கோடிங்கிற ஒரு இடமே இல்லாத போச்சு.
ம். இல்லாத போயிடுது. ம்.
அந்த ரயில்வே ஸ்டேஷன்லாம் எப்படி இடிபாடோட இருக்குங்கிறது இன்னும் நினைவு சின்ன மாதிரி இருக்கு.
ஆமா, ஆமா. ம். ம். ம்.
அப்போ அடிச்ச அந்த புயல்ல தான்.
ஓ!
அப்போ மெயின்லேண்டான நம்ம பாரத தேசத்துக்கும் ராமேஸ்வரத்துக்கும் ஒரு தொடர்பே இல்லாத போச்சு.
ம். ம். ம்.
அரசாங்கத்தால கூட அந்த தீவுல இருந்த ஜனங்களை எப்படி காப்பாத்துறது இந்த வெள்ளத்திலேருந்துன்னு புரியாத இருந்த சமயத்துல மடத்துல இருந்த 2 பேரும் உடனே கிளம்பி போன்னு சொல்லி மதுரைக்கு போய் மதுரையிலேருந்து ராமேஸ்வரம் போ, அங்க விஸ்வநாதன்ட்ட சொல்லு, அந்த சேர்த்து வச்ச நெல்லெல்லாம் இருக்கு, அந்த நெல்லெல்லாம் அரிசியாக்கி சாப்பாடு சாதம் பண்ணி அங்க இருக்கிற அத்தனை பேருக்கும் சாப்பாடு போடணும்.
பண்ண முடியல. தெரியல. தெரியல. ம். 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 ஓகே. ம்.
நம்ப மாட்டேன், கிட்டத்தட்ட ஒரு மாசம் வரைக்கும் இந்த காஞ்சி மடத்துல போட்ட இந்த சாப்பாட்டுலதான் அங்க இருக்கிற ஜீவன்கள்லாம் உயிர் வாழறாப்புல இருந்தது.
ம். அந்த சாப்பாடு.
இத்தனாம் தேதி புயல் அடிக்க போறது, உங்களுக்கு எல்லாம் இப்படி ஆபத்து வர போறதுன்னு யார்ட்டையான்னு போய் சொன்னாக்க நல்லா இருக்குமா? அது அதுலயே அவன்